ஓம் சாந்தி. இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பிகே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நம்மை போன்று குஷி நிறைந்த ஆத்மாக்கள் இந்த உலகத்தில் யார் இருக்க முடியும்? நம்முடைய வீட்டு வாசலில் சுயம் பகவான் சொர்க்கத்தின் ராஜ்ய பாக்கியத்தை கொண்டு வந்திருக்கின்றார், கிரீடத்தை கொண்டு வந்திருக்கின்றார், திலகத்தை கொண்டு வந்திருக்கின்றார். பாபா நம்மை அழைக்கின்றார், குழந்தைகளே, தகுதி உள்ளவர்களாக மாறிவிட்டு இந்த கிரீடத்தையும் திலகத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். சொர்க்கத்தின் பாதுஷா என்ற கிரீடத்தை கொண்டு வந்திருக்கின்றார். சிறு சிறு பதவிகளை அடைவதற்காக கலியுகத்தில் மனிதர்கள் எவ்வளவு முயற்சிகளை மேற்கொள்கின்றார்கள் என்பதை பாருங்கள். தங்களுடைய குடும்பத்தை பராமரிப்பு செய்வதற்காக இரவும் பகலும் உழைக்கின்றார்கள். நமக்கு சொர்க்கத்தின் ராஜ்யம் கிடைக்கின்றது. அதற்காக நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை பாருங்கள். இரண்டு யுகங்களுக்கு நாம் எதையும் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படிப்பட்ட மகான் பாக்கியத்தை அடைவதற்காக நாம் என்ன முயற்சியை மேற்கொள்கின்றோம் என்பதை பாருங்கள். முயற்சி செய்யாமல் எதுவுமே கிடைக்காது அல்லவா? மனிதர்கள் மண் பானையில் தண்ணீர் எடுத்து வருகின்றார்கள் என்றால் அந்த பானையில் ஏதாவது ஒரு இடத்தில் லீக்கேஜ் இருக்கின்றதா என்பதை சோதிக்கின்றார்கள். பாதுகாப்பாக கொண்டு வருகின்றார்கள். கை தவறினால் உடைந்துவிடும் அல்லவா? அதே போன்று சொர்க்கத்தினுடைய ராஜ்ய பாக்கியத்தை இறைவன் தருகின்றார். அதில் பரீட்சை வரதான் செய்யும் அல்லவா? ஏதாவது ஒரு டெஸ்ட் பேப்பர் கண்டிப்பாக வரும். அதை வெற்றி அடைந்ததும் சக்திசாலியாக மாறிவிடுவோம். டெஸ்ட் பேப்பரை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நம்மை முன்னேற்றுவதற்காகத்தான் வருகின்றது. ஒருபொழுதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்முடைய குஷியை இழந்துவிடக்கூடாது. இதில் மிகுந்த கவனம் கொள்ளுங்கள். பகவானின் மகா வாக்கியம் என்னவென்றால், தூய்மைதான் சுகம் சாந்தியின் தாயாக இருக்கின்றது. தூய்மை குறைவாக இருந்தால் குஷி குறைந்துவிடும், யோகம் செய்ய முடியாது, புத்தி அலைந்து கொண்டிருக்கும். தூய்மையில் உறுதியாக இருங்கள். உலகிய கவர்ச்சியில் சிக்குண்டு பல ஜென்மங்கள் இருந்து வந்தோம், அதை பார்த்தோம், அதனால் எந்த பலனும் இல்லை. இப்பொழுது பிரபுவின் கவர்ச்சியில் மூழ்கி விடுவோம். அதிந்திரிய சுகத்தை பாபா கொடுக்கின்றார். அதற்கு முன்னால் இந்திரிய சுகங்கள் ஒன்றுமே இல்லை. இந்திரிய சுகங்கள் மூலமாக துக்கம் அசாந்தி நிறைந்த ராஜ்யம்தான் உருவானது. நமக்குள் தூய்மையின் சக்தியை நிரப்பிக்கொள்வோம். பகவானின் கட்டளை தூய்மை ஆகுங்கள் என்று கூறுகின்றார். ஆகவே அந்த விரதத்தை முழுமையாக கடைபிடிப்போம். ஒவ்வொரு பிறவியிலும் இறைவன் நம் மீது கவனம் வைப்பார், நமக்கு உதவிகளை செய்து கொண்டே இருப்பார். சுகம் மற்றும் அமைதியில் இருப்பது நம் கையில் தான் இருக்கின்றது. எதுவரை மற்றவர்கள் மீது குறை கூறிக்கொண்டே இருக்கின்றோமோ, அதாவது இவர்களால் தான் நான் துக்கம் அடைகின்றேன், இவர்தான் என்னை அசாந்தியாக மாற்றினார். இது போன்று மற்றவர்கள் மீது குறை கூறிக்கொண்டே இருப்பவர்கள் ஒருபோதும் சுகம் சாந்தியை அனுபவம் செய்ய முடியாது. சுகம் சாந்தியின் மீது அவர்களுக்கு அதிகாரம் இருக்காது. புத்திசாலி ஆத்மாக்கள் சிந்திக்க வேண்டும் என்னவென்றால், நாம் விரும்பினால் அமைதியாக இருக்க முடியும், நாம் விரும்பினால் சுகமாக இருக்க முடியும். நம்முடைய சுகத்தை அபகரிக்கக்கூடிய அதிகாரத்தை யாருக்கும் நாம் கொடுத்துவிடக் கூடாது. நாம் சவால் விட வேண்டும், அதாவது சேலஞ்ச் செய்ய வேண்டும். என்னை துக்கமாக உங்களால் ஆக்க முடியுமா? முடியாது என்று உறுதியாக இருங்கள். என்னுடைய அமைதியை நீங்கள் அபகரிக்க முடியாது என்று சேலஞ்ச் செய்யுங்கள். நாம் மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாவோம். யாரிடம் சுகத்தினுடைய கஜானா முழுமையாக நிரம்பி இருக்கின்றதோ அவர்கள் சிறு சிறு விஷயங்களை, அதாவது அன்றாட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை விளையாட்டாக பார்ப்பார்கள். துக்கத்தினுடைய அம்சத்தை கூட அவர்கள் அனுபவம் செய்ய மாட்டார்கள். வாருங்கள், இந்த வாழ்க்கையில் குஷியில் நடனமாடுவோம். சத்தியமான உண்மை என்னவென்றால், குஷியை போன்ற கஜானா இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. குஷி மிகப்பெரிய டானிக் ஆகும். குஷி மற்றும் தைரியம் இவை இரண்டும் இரண்டு சுவாசமாகும். நம்முடைய வாழ்க்கையின் சுவாசம் இதுவே ஆகும். உயர்ந்த லட்சியத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். இந்த சுவாசத்தை ஒருபொழுதும் நிறுத்திவிடக் கூடாது. இல்லை என்றால் வாழ்க்கை வாழ்வது கடினமாகிவிடும். தைரியம் என்ற சுவாசத்தை ஒருபொழுதும் நிறுத்தாதீர்கள். என்ன நடந்தாலும் தைரியத்துடன் முன்னேறிக் கொண்டே செல்லுங்கள். ஒரு அடி நீங்கள் தைரியமாக எடுத்து வைத்தீர்கள் என்றால் ஆயிரம் மடங்கு பாபா நமக்கு உதவி புரிவார். தைரியமான குழந்தைகளுக்கு பாபாவின் உதவிகள் நிரந்தரமாக கிடைத்து கொண்டே இருக்கும். இன்று முழு நாளும் சந்திரனாக இருக்கக்கூடிய தாய் குளிர்ச்சியின் கிரணங்களை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றார். பிரம்ம பாபாவின் இரு புருவ மத்தியிலிருந்து குளிர்ச்சியின் கிரணங்கள் நம்மீது விழுந்து கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். மற்றும் ஞான சூரியனாகிய சிவபாபா சக்திசாலி கிரணங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். பத்து செகண்ட் இது போன்ற அனுபவத்தை செய்யுங்கள். ஞான சந்திரனாக இருக்கக்கூடிய பிரம்ம பாபாவிடமிருந்து குளிர்ச்சியின் கிரணங்களை பெறுங்கள். ஞான சூரியனாகிய சிவபாபாவிடமிருந்து சக்தியின் கிரணங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். முழு நாளும் இது போன்ற அனுபவத்தை செய்து கொண்டே இருங்கள். வாழ்க்கை ஆனந்தமயமாக மாறிவிடும். ஓம் சாந்தி.